திமுகவை வீழ்த்த அதிரடி வியூகம். ஜூன் எட்டாம் தேதி madurai வருகிறார் amithsha. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. அதன் காரணமாக அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் amithsha அடுத்தடுத்து சில கட்சிகளை பாஜக கூட்டணியில் இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். ஏற்கனவே சென்னை வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை உறுதிப்படுத்திவிட்டு சென்ற amithsha வருகிற ஜூன் எட்டாம் தேதி madurai க்கு வருகிறார். அப்போது அங்கு நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தென் மாவட்டங்களின் அரசியல் நிலைப்பாடு குறித்து மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். மேலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் தென் மாவட்டங்களில் தான் பாஜக அதிக அளவு வாக்குகளை பெற்றது. அதனால் இந்த நேரத்தில் சமீபத்தில் மு க ஸ்டாலின் தென் மாவட்டங்களை குறிவைத்து திமுக பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறார். அதன் காரணமாகவே திமுகவுக்கு எதிரான அரசியல் முன்னெடுக்க தற்போது amithsha madurai வரப்போகிறார். அப்போது அங்குள்ள பாஜக மாவட்ட செயலாளர் மட்டுமின்றி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்ட பல தலைவர்களையும் சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். சட்டமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் திமுகவை வீழ்த்தும் அளவிற்கு அதிரடியான வியூகம் வகுக்க வேண்டும். திமுகவுக்கு எதிரான அனைத்து வாக்குகளையும் பாஜக கூட்டணிக்கு திருப்ப எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பது குறித்து பாஜக நிர்வாகிகளிடத்தில் அவர் கலந்து ஆலோசிக்கிறார். அதன் காரணமாகவே amithshaவின் இந்த madurai பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி கடந்த முறை ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோருக்கு amithsha அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த முறை அவர்கள் போட்டியிடும் தொகுதியில் குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப் போகிறார். இதன் காரணமாக கடந்த முறை amithsha தங்களை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை என்கிற வருத்தத்தை வெளிப்படுத்தி வந்த ஓபிஎஸ் தற்போது amithshaவின் வருகையால் உற்சாகம் அடைந்துள்ளார். அவரும் டிடிவி தினகரனும் தங்களுக்கு எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்பதை அவரிடத்தில் தெரியப்படுத்தி அந்த தொகுதிகளை தங்களுக்கு ஒதுக்குமாறு கேட்பதற்கும் திட்டமிட்டு வருகிறார்களாம். அடுத்த செய்தி, annamalai வெளியிட்ட அதிர்ச்சி ஆதாரங்கள். சிபிஐக்கு மாறும் மாணவி வழக்கு. மகளிர் நீதிமன்றம் அவசர ஆலோசனை. வசமாக மாட்டிக்கொண்ட திமுக. தமிழக பாஜக தலைவர் annamalai அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கில் gnanasekaran மட்டுமே குற்றவாளி என்று மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் தற்போது மேலும் சில குற்றவாளிகள் குறித்த ஆதாரங்களை வெளியிட்டுள்ளார். நேற்று அவர் வெளியிட்டுள்ள இந்த வீடியோ அரசியல் வட்டாரங்களில் மட்டுமின்றி நீதிமன்ற வட்டங்களிலும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை ஞானசேகரனோடு முடித்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டே அது குறித்த ஆதாரங்களை மட்டுமே காவல்துறை மூலம் நீதிமன்றத்தில் கொடுக்க வைத்து தீர்ப்பு வழங்க வைத்து விட்டார்கள். ஆனால் ஞானசேகரனுக்கு பின்னால் பல யார் அந்த சார்கள் இருந்துள்ளார்கள் என்பதுதான் annamalaiயின் வாதமாக உள்ளது. அதன் காரணமாகவே மாணவியை பலாத்காரம் செய்த gnanasekaran அதையடுத்து உடனடியாக கோட்டூர்புரம் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணியதோடு அந்த ஏரியாவை சேர்ந்த திமுக வட்ட செயலாளர் மற்றும் திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஆகியோருடனும் பேசிய ஆதாரங்களை வெளியிட்டிருந்தார்.
முக்கியமாக அவர்கள் வாட்ஸ்அப்பில் பேசிய ஆதாரங்களையும் திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சி தலைவர்களுக்கே கூட annamalai அனுப்பியிருப்பதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே annamalai இந்த வழக்கில் அரசியல் செய்வதாக சொன்ன சில தலைவர்கள் தற்போது அமைதியாகிவிட்டார்கள். குறிப்பாக டெல்லி மேலிடத்தின் மூலம் annamalaiக்கு முக்கியமான ஆதாரம் வந்துள்ளது. அந்த ஆதாரத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் இவ்வளவு துணிச்சலாக அவர் பேசுகிறார் என்பதை புரிந்து கொண்டு தற்போது திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் மிரண்டு போயிருக்கிறார்கள். அதோடு இந்த வழக்கை இனிமேல் யாரும் ரீஓபன் பண்ணிவிடக் கூடாது, இது குறித்து விமர்சனம் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழக அரசு சார்பில் வாதாடிய பெண் வழக்கறிஞர் அன்றைய தினம் நீதிமன்ற வளாகத்தில் பேட்டியளித்த போது இந்த வழக்கு குறித்து இனிமேல் யாரேனும் விமர்சனம் செய்தால் நீதிமன்றம் அவமதிப்பாகிவிடும் என்று சற்று உரத்த குரலில் கூறியிருந்தார். ஆனால் இப்படி அவர் சொன்ன இரண்டு தினங்களிலேயே தற்போது annamalai gnanasekaranுக்கு நீதிமன்றம் கொடுத்த தண்டனை சரியானதுதான். ஆனால் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட பல நபர்கள் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடன் gnanasekaran பேசிய அனைத்து ஆடியோ ஆதாரங்களும் என்னிடத்தில் உள்ளது என்று வீடியோ வெளியிட்டு அதிர வைத்துள்ளார். அதன் காரணமாகவே இந்த வழக்கின் பின்னணியில் பல ஆளுங்கட்சி பிரமுகர்கள் உள்ளார்கள் என்பதை மகளிர் நீதிமன்றமும் புரிந்து கொண்டுள்ளது. அதன் காரணமாக இனிமேல் இந்த வழக்கு குறித்து யாரேனும் விமர்சனம் செய்தால் நீதிமன்ற அவமதிப்பாகிவிடும் என்று சொன்னவர்களை இப்போது இந்த அளவுக்கு முன்னாள் I P S அதிகாரியான annamalaiயே இந்த விவகாரத்தை பற்றி பேசுகிறார் என்றால் இதன் பின்னணியில் இன்னும் பல குற்றவாளிகள் மறைக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை புரிந்து கொண்டு மகளிர் நீதிமன்றம் தற்போது யூட்டன் போட்டுள்ளதாம். அதோடு இந்த ஒரு மாணவி மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளாரா, இது போன்று இன்னும் ஏராளமான மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, அவர்களெல்லாம் இந்த விவகாரத்தை காவல்துறைக்கு கொண்டு சென்றால் தங்களது எதிர்காலம் பாதிக்கப்பட்டுவிடும் என்று அதை வெளியில் சொல்லாமல் மறைத்து விட்டார்களா, இல்லை காவல்துறை அந்த வழக்குகளை விசாரிக்காமல் விட்டுவிட்டார்களா என்பது போன்ற பல விஷயங்களை ஆலோசித்துள்ள மகளிர் நீதிமன்றம் இந்த மாணவி வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை மேலும் புலனாய்வு செய்வதற்கு திட்டமிட்டு வருவதாக நீதிமன்ற வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதே சமயம் இன்னொரு பக்கம் திமுகவினரோ ஒருவேளை annamalai வெளியிடும் ஆதாரங்களை கருத்தில் கொண்டு மகளிர் நீதிமன்றம் இந்த வழக்கை ரீஓபன் செய்து சிபிஐயிடம் கொடுத்துவிட்டால் பெரும் சிக்கலாகிவிடுமே, இதன் பின்னணியில் இருக்கும் அத்தனை திமுக புள்ளிகளையும் வெளியில் கொண்டு வந்து திமுகவின் கதையை முடித்து விடுவார்களே, அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் மீண்டும் தமிழ்நாட்டில் திமுக தலையெடுக்கவே முடியாது. அதனால் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் மட்டுமின்றி மூடி மறைக்கப்பட்ட மேலும் பல மாணவி சம்பந்தப்பட்ட பாலியல் சம்பவங்களையும் தூசு தட்டிவிடக் கூடாது என்பதற்காக annamalai வெளியிடும் ஆதாரங்களை வைத்து gnanasekaran வழக்கை மீண்டும் விசாரிக்க தொடங்கிவிடக் கூடாது என்று திமுக அதை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. என்றாலும் பாஜக முன்னாள் தலைவர் annamalaiயை பொறுத்தவரை I P S அதிகாரியாக இருந்தவர் என்பதால் இந்த வழக்கை எப்படி அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது அவருக்கு தெரியும் என்பதால் தற்போது தன்னிடம் உள்ள ஆதாரங்களை நீதித்துறையில் உள்ள முக்கிய அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தி இந்த வழக்கின் பின்னணியில் உள்ள மற்ற குற்றவாளிகளை வெளியில் கொண்டு வந்து அவர்களையும் சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறிய ஆம் ஆத்மி கட்சி.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு பாஜக ஆட்சியை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, சமாஜ்வாதி கட்சி உள்ளிட்ட இருபத்தி ஆறு கட்சிகள் இந்தியா கூட்டணி என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை உருவாக்கினார்கள். அதோடு இந்த முறை வலுவான எதிர்க்கட்சி கூட்டணிகள் உருவாகி இருப்பதால் மோடியை வீழ்த்திவிடலாம் என்று கருதினார்கள். ஆனால் இப்படி வலுவான கூட்டணி உருவாக்கிய போதும் இந்தியா கூட்டணி தோல்வியடைந்தது. இந்த நேரத்தில் தற்போது இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கிடையே அதிருப்தி ஏற்பட தொடங்கிவிட்டது. அதன் காரணமாகவே சில கட்சிகள் இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேற தயாராகி வருகிறார்கள். அதன் முதல் கட்டமாக அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்துள்ளார்கள். இதற்கு முக்கிய காரணம், எப்பொழுதுமே டெல்லியில் மக்களவைத் தேர்தலில் அதிகப்படியான தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி கடந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுடன் இணைந்து போட்டியிட்டு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. ஆனால் அங்குள்ள அனைத்து தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெற்றது. அதையடுத்து அங்கு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சி தோல்வியடைந்து பாஜக ஆட்சியை பிடித்தது. இதுபோன்று இன்னும் சில மாநிலங்களிலும் காங்கிரசுடன் இணைந்து போட்டியிட்டு படுதோல்வியை சந்தித்ததால் நமக்கு இந்தியா கூட்டணி செட் ஆகாது என்று சொல்லி தற்போது அந்த கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி கட்சி வெளியேறிவிட்டது. அதன் காரணமாகவே பஹல்காம் தாக்குதல் குறித்து விவாதம் நடத்த பார்லிமெண்ட் சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று அனைத்து இந்தியா கூட்டணி கட்சிகளும் இணைந்து மத்திய அரசை வலியுறுத்தி கடிதம் எழுதியுள்ள நிலையில் ஆம் ஆத்மி கட்சி எந்த எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் இணையாமல் தாங்கள் மட்டுமே தனித்தே கடிதம் எழுதியுள்ளார்கள். அதோடு இந்தியா கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி கட்சி முற்றிலுமாக விலகிவிட்டோம் என்றும் அக்கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இப்படி ஆம் ஆத்மி கட்சி மட்டுமின்றி சமாஜ்வாதி கட்சியும் இந்தியா கூட்டணி மீது அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் அடுத்து வரப்போகிற மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் பல முக்கிய கட்சிகளும் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
சீமானுக்கு பிடி வாரண்ட், திருச்சி நீதிமன்றம் எச்சரிக்கை. திருச்சியைச் சேர்ந்த டிஜிபி வருண்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினர் குறித்து சீமானின் நாம் தமிழர் கட்சியினர் அவதூறான செய்திகளை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வந்தார்கள். இதன் காரணமாகவே திருச்சி நீதிமன்றத்தில் டிஜிபி வருண்குமார் சீமான் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்தார். ஆனால் அதை எதிர்த்து சீமான் தரப்போ அந்த மனுவை விசாரணைக்கு ஏற்காமல் நிராகரிக்க வேண்டும் என்று தங்கள் சார்பில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதையடுத்து இரண்டு தரப்பு வாதங்களும் நடைபெற்று வந்த நிலையில் டிஜிபி வருண்குமார் தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு சீமான் தொடர்ந்த வழக்கை நீதிபதிகள் நிராகரித்து விட்டார்கள். அது மட்டுமின்றி டிஜிபி வருண்குமார் தொடர்ந்துள்ள வழக்கு விசாரணைக்கு ஜூலை ஏழாம் தேதி சீமான் நீதிமன்றத்தில் கண்டிப்பாக நேரடியாக ஆஜராக வேண்டும். ஒருவேளை சீமான் ஏதாவது காரணங்களை சொல்லி நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் நீதிமன்ற அவமதிப்பு செய்தால் அவர் மீது பிடிவாரண்டு பிறப்பிக்கப்படும் என்று சீமானுக்கு திருச்சி நீதிமன்ற நீதிபதிகள் ஒரு எச்சரிக்கை செய்தி அனுப்பியுள்ளார்கள்.